திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் நூற்றி எண்பத்தி நான்கு. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த உயிர்கள் இளமையாக இருக்கும்போதே, அந்த இளமையானது முப்பது ஆண்டு காலம்தான் இருக்கும். அது இருக்கும்போதே இறைவனை சென்று அடைகிறதுக்கான அந் அந்த வழியை தேடுங்க. இல்லாட்டி திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் பிறந்து அந்த வினையை கழிக்கிறதுக்காக திருப்பி திருப்பி நம்ம பிறப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. கண்ணதும் காய்கதிரோனும் உலகினை உன்னின்று அழைக்கின்றது ஒன்றும் அறிகிலார். விண்ணுரு வாரையும் மண்ணுரு வாரையும் எண்ணுரு முப்பதில் ஈர்ந்தொழிந்தாரே. இந்த உயிரோட கண்ணின் பார்வையாக இருக்கக்கூடிய இறைவன் இருக்கக்கூடியவனும் பார்க்கக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியவனும் இறைவனே தான். நம்ம சா இறைவன் நமக்குள்ளே இருந்து நம்மளை அறி அறிவுக்கு அறிவாக இருந்து நம்மளுக்கு அதை உணர்த்தினா தான் நம்ம உணர முடியும். அந்த இதை சொல்கிறாங்க. கண் நம்ம கண்ணோட பார்வையாக இருக்கக்கூடியவனும் பார்க்கக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியவனும் இறைவன் தான். அந்த பார்க்கக்கூடிய பொருளின் மீது மாயை, அந்த அந்த மாயை வசப்பட்டு உலக இன்பங்கள்லேயே ஈடுபட்டு நம்ம வினைகளை சேர்ப்பதா சேர்த்தா அதை உள்ள நம்ம உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவன் அதை அளந்துக்கிட்டு தான் இருக்கான். அதை யாரும் உணர்றதில்லை. இறைவன் நம்ம கூடயே தான் இருக்கான், அதை நம்ம யாரும் உணர்றதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. இறைவனை அடையக்கூடிய வழிகளை தேடி அதன் பயனாக நம்ம விண்ணுலகத்துக்கு போய் இறைவனை அடையலாம். அந்த ஆசையை விட்டுட்டு இந்த உலக ஆசையில் இந்த மாயை வசப்பட்டு அதை அனுபவித்து அதன் பயனாக என்ன செய்கிறோம், பல வினைகளை சேர்த்துக்கிறோம். அந்த வினைகளை கழிக்கிறதுக்காக திரும்ப மீண்டும் மீண்டும் இந்த மண் உலகில் பிறக்கிறோம். இது உயிர்களின் எண்ணப்படி நடக்குது. இந்த இளமை இருக்கும்போது அந்த இளமை முப்பது ஆண்டு காலம் அந்த உ உயிர் நமக்கு என்ன வேணுங்கிறத தேர்ந்தெடுத்துக்கிறட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதையே சித்தியார் பாடலில் ஒன்று சொல்கிறாங்க. சா இறைவன் வந்து நமக்கு கூடவே இருக்கார் அப்படிங்கிறத, உலகெல்லாம் ஆகி வேறாய் உடனுமாய் ஒளியாய் ஓங்கி அழகில்லா உயிர்கள் கண்மத்து ஆணையின் அமர்ந்து செல்ல தலைவனாய் இவற்றின் தன்மை தனக்கு எய்தல் இன்றி தானே நிலவு சீர் அமலனாகி நின்றனன் நீங்காது எங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இறைவன் உயிரோட மூன்று விதமாக கூடவே இருந்து உயிர்களுக்கு எல்லாத்தையும் அறி அறிவிக்கிறாரு அப்படிங்கிறத, உடனாக இருக்கார், வேறாக இருக்கார், ஒன்றாக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும் நம்ம சித்தியார் ச சித்தாந்த சாஸ்திரத்தில். அப்படி இறைவன் கூடவே உயிருக்கு உயிராக கூடவே இருக்காருங்கிறத தெரியாமல் இந்த உயிர்கள் இருக்குது. இந்த மாயையான அந்த உலகம் வசப்பட்டு அதிலேயே மயங்கி கிடக்காம இந்த திருப்பி திருப்பி பிறவிக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த உயிரே தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் எந்த வழி நல்ல வழின்னு அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.